ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் நம்ம டேட்டா என்ட்ரி ஜாப் செய்கிறது மூலமாக ஒரு பேஜுக்கு $8, அதாவது 650 ரூபா வரைக்கும் எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பேஜ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெறும் 250 வேர்ட்ஸ் இருந்தாவே ஒரு பேஜ்னு கவுண்ட் எடுத்துக்குவாங்க. ஸோ இது என்ன ஜாப், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம்.
இந்த ஜாபோட லிங்க் நம்ம சேனல் பயோவில் இருக்கும். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல TS017 அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப் பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்ன ஜாப், என்ன கம்பெனி அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிமோட் ஜாப், அதாவது Work From Home ஜாபில் தான் வந்து இருக்குது. எந்த லொக்கேஷனில் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்க முடியும். ஜாப் ரோல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேட்டா என்ட்ரி ஜாபில் தான் வந்து இருக்குது. ஜாபோட டிஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து என்டர் பண்ணுறது, அப்டேட் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி ஜாப்ஸ் தான் வந்து இந்த டேட்டா என்ட்ரி ஜாபில் இருக்கும். இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு லிமிட்டடான குவாலிஃபிகேஷனும் வந்து கிடையாது. ஸ்கில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு டைப் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸ் இருந்துச்சு அப்படின்னாவே வந்து போதும். ஸோ இதில் சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்காக இந்த ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜாப் டைப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் லிங்க்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாபுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Subscribe for more videos. Thank you.